இந்து அன்னையர் முன்னணியின் மங்களவேல் வழிபாடு நிறைவு விழா மகாயாகத்தில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. திருப்பூரில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் கடந்த இரண்டு மாதங்களாக கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் மங்களவேல் வழிபாடு பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்தது. அதன் நிறைவு விழாவாக நேற்று மாலை திருப்பூர் அழகுமலை அருகில் உள்ள அழகுமலை வித்யாலயா பள்ளி அருகில் மிகப் பிரம்மாண்டமான வழிபாடும் மகாயாகம் நடைபெற்றது. அதில் காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் மகா குரு மகா சன்னிதானம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி கலந்து கொண்டு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினார். நிகழ்ச்சியில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், தென்பாரத அமைப்பாளர் பக்தன், மாநில பொதுச் செயலாளர்கள் முருகானந்தம், கிஷோர்குமார் மற்றும் பல்வேறு அமைப்பினுடைய நிர்வாகிகளும் ஆன்மீக துறவிகளும் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் குடும்பத்துடன் மகா யாகத்தில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அழகுமலை முருகனை தரிசனம் செய்து பின்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்த மங்களவேல் வழிபாட்டில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
வெற்றிவேல் முருகனுக்கு. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய கோட்ட தலைவர் அவசியமே கிடையாது. நாற்காலிக்கு நடக்க வேண்டிய சண்டையெல்லாம் வேற எதுக்கும் நடக்கணும். இங்க இறைவனுடைய சன்னிதானத்துல நாற்காலிக்கு சண்டையே கிடையாது. நாற்காலி கஷ்டப்படுறாங்களோ முருகன் அவருக்கு தான் அதிகமான அருள் கொடுப்பான். சுகபோகியா வந்து முருகனை தரிசிக்க முடியுமா?
போற்றி போற்றி. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே உரி உம்பதரு தேனோ மணி கசிவாகி உன்கடலில் தேன மோத இன்பரச பல காணோ என்ற உயிர் காதரவோ தருள்வாயே.
நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய ஒரு மூத்த பொறுப்பாளர், பல சமயங்கள்ல இந்து முன்னணியுடைய ஒரு மிக முக்கியமான காலகட்டம்
விண்ணப்பம் செய்யப்பட்டு இந்த யாக வழிபாடானது மிக சிறப்பான முறையிலே நடைபெறுகின்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சகல செல்வங்களும் அருளி சிறப்பாக வாழ வழிவகை செய்யும்படி வேண்டிக் கொண்டு தொடர்ச்சியாக தற்பொழுது சிவபெருமானுடைய வேள்வி வழிபாடானது தற்பொழுது நடைபெறுகின்றது.
இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திண்டுக்கல்லை சேர்ந்த வித்யாபதி கல்வி குழுமங்களினுடைய தலைவர் சகோதரர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மேடை.